இன்னைக்கு இந்த உலகத்துல யார் என்ன சிநேகிக்கிறாங்க என்று சொல்லி நீங்க கவலையோட தள்ளப்பட்டு தனிமையோட உட்கார்ந்து கொண்டு இருந்து இருப்பீர்களே, ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை சிநேகித்தேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டின் கடைசி புத்தகமாகிய மல்கியா முதலாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை பாருங்க. நான் உங்களை சிநேகித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார், அதற்கு நீங்கள் எங்களை எப்படி சிநேகித்தீர் என்கிறீர்கள். கடவுள் நம்மளை பார்த்து சொல்றாரு, I have a friend request for you. நான் உங்களை சிநேகிக்கிறேன், நான் உங்களை என்னுடைய நண்பனாக எடுத்துக்கொள்ளுகிறேன். அப்ப இவங்கெல்லாம் மற்றவங்க கேட்கிறாங்க, எப்படி ஆண்டவரே எங்களை போய் நீங்க நண்பன் என்று சொல்லுகிறீர்களே? பிரியமானவர்களே, what a friend we have in Jesus. ஆபிரகாமை அவர் நண்பன் என்று சொல்லுகிறார். புதிய ஏற்பாட்டிலே பார்க்கும்பொழுது நீங்க நண்பர்கள் என்று நம்மை அழைக்கின்றார். நண்பர்களுக்கு சொல்லாம நான் எதையுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு. இன்னைக்கு இந்த உலகத்துல யார் என்ன சிநேகிக்கிறாங்க என்று சொல்லி நீங்க கவலையோட தள்ளப்பட்டு தனிமையோட உட்கார்ந்து கொண்டு இருந்து இருப்பீர்களே, ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை சிநேகித்தேன். கடவுளே என்னையா அப்படின்னு கேட்கும் போது அவர் சொல்லுகிறார், யாக்கோபை நான் எப்படி சிநேகித்தேனோ அப்படியே நான் உங்களை சிநேகிக்கிறேன். ஆகவே நீங்க எங்க போனாலும் உங்களை விட போறது இல்லை, நான் உங்களை அரவணைச்சு கொள்ளுகிறேன்னு சொல்லி இன்னைக்கு நம்முடைய பாவ பாரம் எல்லாவற்றையும் கலைத்து போட்டு எல்லா துன்ப துயரங்களையும் அவருடைய பாதப்படியிலே வைத்து, கடவுளே நீங்க நண்பனா இருக்கீங்க, எனக்காக நீங்க அந்த சிலுவை காட்சியிலே பார்க்கும்போது அந்த சிநேகத்தை காண்பித்தீங்க கர்த்தாவே, எனக்காக சிலுவையிலே அறையுண்டு என் பாவம் நீங்கிறது, என் சாபம் நீங்கினது, இப்பொழுது என்னை சிநேகிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க, நன்றி ஆண்டவரே என்று சொல்லி அந்த சிநேகத்தை ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு சிநேகத்தோடு வாழ கர்த்தரிடத்திலே நம்ம ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, இவ்வளவு அழகான ஒரு வார்த்தையை நான் உங்களை சிநேகிக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி நீங்க எங்களுக்கு சொல்லுகிறீங்களே, நன்றி கர்த்தாவே. உங்களுடைய வார்த்தையை கொண்டு எங்களை தேற்றுகிறபடினாலே நன்றி. எங்களுடைய எல்லா கடின நேரங்களையும் நீங்க அறிந்திருக்கீங்க. இப்பொழுதும் கர்த்தாவே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்களை சிநேகிக்கிறபடியினாலே எங்களை பாதுகாத்து அரவணைத்து காத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.